அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்று 2025இன் முதலாவது பண்டிகை நாளாகும். இன்றைய நாளில் உங்களுடன் நான் இணைந்திருப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். தைப்பொங்கலை நாங்கள் இந்த நாளில் 3 வேளை நாங்கள் கொண்டாடலாம். முதலாவது காலை 5 மணிக்கு பொங்கலை பொங்க ஆரம்பித்து 6 மணிக்கு படையல் படைத்து நிறைவு செய்யலாம். அடுத்தது 6 மணிக்கு தொடங்கி 8:50க்கு பொங்கலை நாங்கள் நிறைவு செய்யலாம். இந்த நேரம் இல்லாமல் வேறு ஒரு நேரத்தில் கொண்டாட விரும்பியவர்கள் 10:35க்கு பொங்கலை பொங்க தொடங்கி 12 மணி அளவில் மதிய வேளை 12 மணி அளவில் பொங்கலை நிறைவு செய்யலாம். இந்த 3 வேளைகளிலும் நாங்கள் பொங்கலை பொங்கலாம். இப்படி காலையில் 5 மணி தொடக்கம் 6 மணி வரைக்கும் பொங்கும் பொங்கலானது சூரியனை நாங்கள் பிரார்த்திக்கும் பொங்கலாகும். இது பொங்கலுக்கு முதல் நாள் அன்று போகி பண்டிகை கொண்டாடப்படும். போகி பண்டிகையானது எங்களுடைய
வீட்டிலுள்ள சுவாமி படங்களை நன்றாக துடைத்து சுத்தப்படுத்தி, வீட்டிலுள்ள பழைய பொருட்களையும் எரித்து வீட்டையும் சுத்தப்படுத்தி நாங்கள் இந்த போகி பண்டிகையை சிறப்பாக நாங்கள் கொண்டாடலாம்.
அடுத்த நாள் அன்று பட்டிப்பொங்கல். பட்டிப்பொங்கல் அன்று எங்களுக்கு ஏரூட்டி விவசாயிகளுக்கு உதவி செய்யும் ஏரூட்டி இழுக்கும் மாட்டை நாங்கள் சிறப்பிக்கும் ஒரு நாளாக அது அமையும். அத்துடன் பால் தரும் பசுமாட்டையும் நாங்கள் அன்று நினைவு கூறலாம். யாழ்ப்பாணத்தில் பார்த்தோமானால் வட்டுக்கோட்டை என்னும் இடத்தில் இந்த பட்டிப்பொங்கல் மிக மிக சிறப்பாக கொண்டாடப்படும். உதாரணமாக சவாரி என்னும் ஒரு நிகழ்வும் அதில் நிகழப்பெறும். அந்த நிகழ்வானது பெரும் விமர்சையாக நிகழும். தமிழர் திருநாளான தைப்பொங்கலை தை முதலாம் தேதி கொண்டாடலாம். India விலே தைப்பொங்கலை 4 நாட்கள் கொண்டாடுவர். முதலாவது நாளாக போகி பண்டிகை கொண்டாடுவர். போகி பண்டிகை அன்று எங்களுடைய வீட்டில் உள்ள பழைய பொருட்களை எரித்து கொண்டாடுவது வழமை. ஆனால் இப்பொழுது தற்காலத்தில் வீட்டை சுத்தப்படுத்தி சுவாமி படங்களை தூய்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி அந்த சுவாமி படங்களை மாலை 6 மணி அளவில் வெண்பொங்கல் படைத்து தீபாராதனைகள் காட்டி மீள இறை ஒளியை கொடுத்து அதை வணங்குவார்கள். அடுத்த நாள் அன்று தைப்பொங்கல். தைப்பொங்கல் அன்று காலை 5 மணி தொடக்கம் 6 மணி வரை எமது கதிரவனுக்காக பொங்கும் பொங்கலாகும். அந்த நேரத்தில் நமது பொங்கலை பொங்கி நாங்கள் நமது சூரிய பெருமானுக்கு அவருடைய ஆசியை பெறுவதற்காக அதை படைத்து வணங்கலாம். அடுத்த நாளாக பட்டிப்பொங்கல். பட்டிப்பொங்கல் அன்று மாடுகளுக்கு நிறங்கள் தீட்டி அதுக்கு நாங்கள் பொங்கல் படைத்து வணங்கி பின்பு கைக்குழி சவாரி, மாட்டு வண்டி சவாரி போன்ற பண்டிகைகள் நிகழும்.
அடுத்ததாக அந்த நாளில் இறந்த மூதாதையர்களுக்கு வேட்டி சால்வை போன்றவற்றை படைத்து அவர்களை வணங்கி அவர்களுடைய மூதாதையர்களுடைய ஆசி பெற நாங்கள் வேண்டிக் கொள்ளலாம். நாலாம் நாள், அதாவது இறுதி நாள் அன்று காணப்பொங்கல். காணப்பொங்கல் அன்று நமது முதியோர்களுக்கு இனிப்பு பொருட்களை கொடுத்து அவர்களிடம் ஆசி பெறும் ஒரு நன்னாளாக காணப்பொங்கல் உங்களுக்கு அமைகிறது. எம் உறவுகள் அனைவருக்கும் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் ஆஷாஜ். நன்றி, வணக்கம்.